தர்மசாவில் நடந்த சம்பவத்தைப் போல கேரளாவில் மீண்டும் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அது இப்போ அல்ல, எப்பவோ நடந்திருக்க ஒரு சம்பவம் தான் இப்போது வெளியே வந்திருக்கு. அந்த சம்பவத்தின் அடிப்படையில் 65 வயது ஒரு கிழவன் தான் இந்த சம்பவத்தை பண்ணியிருக்கிறான். ஒரு சைக்கோ கில்லர். எத்தனை சினிமாவுகளை நம்ம பார்த்திருக்கிறோம், எத்தனை நிகழ்ச்சிகள், நாடகம், எத்தனை சீரியல்கள் இப்படியெல்லாம் பார்த்துருக்கிறோம். வெப் சீரியல்கள் வரைக்கும் நமக்கு பார்த்துருக்கிறோம். சினிமா பின்னணிகள் எந்த அளவுக்கு ஒரு சீக்ரெட்டாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் சீக்ரெட்டாக இருக்கிறது. இந்த 65 வயது கிழவன் கேரளா குறைந்தது எத்தனை பெண்களை கொலை செய்திருக்கிறார், கொன்றிருக்கிறார், அது எதற்காக என்பதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.
அனைவருக்கும் வணக்கம். கேரளாவில் இந்த கிரைம் சம்பவம் வந்து எப்போ நடந்திருக்கிறதுனா 8, 10, 12 இந்த மாதிரி ஆண்டுகளில் நடத்தப்பட்ட ஒரு விஷயம் இப்போதுதான் அந்த உண்மையை கண்டுபிடிக்க முடிஞ்சது. அதுவும் 2024ஆம் ஆண்டுக்கு சில விஷயத்தை பண்ண போய் தான் அவர் இப்போ வலைக்குள் மாட்டியது போல மாட்டியிருக்கிறார். தொடர்ந்து விசாரணைக்கு செல்லும் போதுதான் சம்பவங்கள் எல்லாம் திகிலோட வெளியே வந்திருக்கிறது. இப்போதான் தர்மசாவில் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி சம்பவத்தை தர்மசாவில் நமக்கு கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறோம். தோண்ட தோண்ட புது வெளியாகும். இந்த 65 வயது கிழவன் பண்ணிருக்க வேலையை பார்த்தா ரொம்ப சீக்கிரட்டா இருக்கு. இந்த கிழவனா இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு நம்மளை வியக்க வைக்கிறது. மக்களே உஷாராக இருங்க. நாட்டில் யார் யார் எப்படி பண்றாங்க, எதை பண்றான்னு நமக்கு தெரியல. இந்த கிழவன் ஏன் இந்த சம்பவத்தை எல்லாம் பண்ணிருக்கான்னா, எதற்காக பண்ணிருக்கான்னா, அதை பற்றி தான் நமக்கு தொடர்ந்து பேச போறோம். இந்த கிழவன் பண்ணிருக்கிறதெல்லாம் ஒரு எஸ்டேட்டு, அதாவது அந்த காலங்களில் வந்து நமக்கு பார்த்தா ஒரு எஸ்டேட்டு இப்படி வந்து கொஞ்சம் டார்ச்சர் பண்ணி இன்னொரு ஆள்கிட்ட விலை பேசுவதனால நம்ம நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கோம். அதில் வந்து சில கம்சங்கள் மூலமாக சில இவங்க பிழைப்பாங்க. அந்த பிழைப்புக்கு ஈடுபட்டவன் தான் கிழவன். இந்த கிழவன்ட்ட வந்து சிலவங்க எஸ்டேட்டை இதை விற்று தாங்க, அதுக்கு உங்களுக்கு ஒரு கம்சம் தாரேன் அப்படின்ட்டு செயல்பட்ட இந்த கிழவன் தான் எஸ்டேட்டை விற்க போனவங்கள்ட்ட எல்லாவரையும் இவன் இவங்கள்ட்ட அவங்கள்ட்ட இருக்க சொத்தை எல்லாம் பார்த்துட்டு அந்த பெண்களை கொலை செய்து இப்படி 3, 4, 4, 5 பெண்களை கொலை செய்து புதைச்சிருக்கிறான்னு தான் ஒரு நியூஸ் இப்போ வெளியே வந்திருக்கிறது. இந்த நியூஸுக்கு பிறகுதான் அவரை விசாரிச்ச போது எத்தனை பெண்களை இதை இப்படி செஞ்சிருக்கானே கணக்கே கிடையாத அளவிற்கு இப்போ அந்த கிழவனை போலீசார் பிடிச்சு விசாரணை நடந்து கொண்டிருக்கு. கேரளாவில் இந்த பகிரங்கமான இந்த சம்பவம் நடந்த பிறகு கேரளா மக்கள் ஒரு உச்சத்தில் ஒரு அதிர்ச்சியில் மூழ்கி இருக்கிறன. இப்போ இத்தனை பேர்கள் காணாமல் போனதற்கு இந்த கிழவனா காரணம் அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சியும் ஆச்சரியத்தையும் கொடுத்திருக்கு. நகைகள், ஜுவல்லரி, சிட்டோட் இப்படிப்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் அவரிடம் போனால் அந்த ஆட்களை திட்டம் போட்டு சிறை கொலை செய்து அவர்களுடைய ஜுவலர் எல்லாம் இவர் அபகரித்து இடங்களை அபகரித்து இப்படி திட்டம் போட்டு நிறைய விஷயங்களை செய்துதான் இவர் தனிப்பட்ட முறையாக ஒரு பேங்க் மூலமாக சொத்துக்களை சேர்த்து கொண்டே வந்திருக்கிறார். 1 கோடி 40 லட்சம் 50 லட்சம் என்று அவர் பேங்குடைய அக்கௌண்டுகள் எல்லாம் இப்படி பெருசாகி கொண்டே போயிருக்கிறது. இதைத்தான் இப்போது கேரளா அரசு வந்து தீவிரமாக விசாரித்து கொண்டிருக்கிறது. இந்த 65 வயது கிழவனை நமக்கு ஜெயிலில் போட்டா எத்தனை நாளைக்கு இவர் உயிரோட இருக்கும்? இந்த மாதிரி மனுஷன் இந்த மாதிரி காரியத்தை பண்ணிருக்கும் போது வந்து நிச்சயமாக நமக்கு இது வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயமா தானே இருக்கிறது. அந்த சம்பவம் தான் கேரளாவில் வந்து இந்த சம்பவத்தை நடத்திருக்கிறார். கேரளாவின் ஃபாரஸ்ட், அதாவது காடு போன்ற இடங்கள்ல தான் இவருடைய வீடுகள் இருக்கி, அங்கே தான் இவருடைய இது என்னுடைய ஆஃபீஸ் வந்து இதை அப்படின்னு பார்க்க போனவங்களை எல்லாம் திருப்பியும் அனுப்பிவிடலை, எல்லாரையும் கொல்லிருக்க பேசி மயக்கி எப்படியெல்லாம் பேசி வலைக்கு கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு பேச்சிலேயே உருகி அவங்களை திட்டம் போட்டு சதி செய்து கொலைகள் செய்து அங்கேயே புதைச்சிருக்கிறான் இந்த 65 வயசு கிழவன். இந்த கிழவனை இப்போ பிடிச்சி வச்சு இப்போ வேட்டையாண்டுருக்காங்க நம்ம போலீஸ்கள் வந்து இப்போ பிடிச்சி வச்சு பயங்கர விசாரணையில் இந்த கேஸ் போய்கொண்டிருக்கு. நமக்கு சமீபத்தில் எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டு வரோம். தர்மசாவில் தோண்ட தோண்ட பிணங்களாக வந்து கொண்டிருக்கிறது. அதை போன்ற கேரளாவில் இன்னொரு தர்மசாவா மாறுமா என்று நமக்கு கேள்விக்குறியான விஷயங்கள் எல்லாம் இப்போ தள்ளப்பட்டு நிற்கிறோம். இந்தியாவில் என்னதான் நடக்கிறது? மக்களின் குரலுக்கு நமக்கு என்ன பதில் தான் கொடுக்க போகிறோம்? மக்களுக்கு இந்த குரல் மூலமாக என்ன சொல்ல வருகிறோம்? மக்களுக்கு இந்த நாட்டில் நமக்கு என்ன நடக்கிறது என்பதை திகைப்பாகவும் இப்படி ஒவ்வொரு கேஸுகளும் வெளியே வரும்போது வந்து நம்மளால் சிந்திக்க முடியாத அளவு பல விஷயங்கள் இப்போது வெளியே வந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இப்போ சமீபத்தில் வந்து நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கப்படுகிறதா, அதனால ஒளியில் இருக்கும் சந்தேகங்களும் சந்தேகப்படியான சில விஷயங்களை நமக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று தான் மீண்டும் இதுல வந்து மாட்டிக்கொண்டவங்களும் இதை பற்றி சொல்லாமல் மறைச்சவங்களும் வெளியே வந்து சில உண்மைகளை வெளியாக்குறாங்க. அது மூலமாக தான் சில சம்பவங்கள் நமக்கு தெரிய வருகிறது. அப்படித்தான் இந்த 65 வயசு கிழவனையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கண்டுபிடிச்ச பிறகு அவரும் சில விஷயங்களை சொல்லி மழுப்பி தப்பிக்கலான்னு முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அந்த முயற்சிக்கு இடபடாகத்தான் அவருக்கு சில விஷயங்களை சொல்லும்போது போலீஸுக்கு சந்தேகம் வந்திருக்கிறது. அதாவது கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு தான் ஒரு சம்பவம் நடத்திருக்கிறார். அந்த சம்பவத்துக்கு பிறகுதான் போலீஸ் தீவிரமாக விசாரிச்சது. விசாரித்த பிறகு அதுக்கப்புறம் இவர் 2008, 10, 12, 16 இப்படி நிறைய சம்பவங்கள் எல்லாம் அதிர்ச்சிக்குள்ளாக பண்ணியிருப்பதெல்லாம் இப்போ வெளியே வார். இந்த சம்பவம் வெளியே வந்த பிறகு இந்த 65 வயது கிழவனை நமக்கு உள்ள கொண்டு போய் ஹைகோர்ட் இது பண்ணி செக் பண்ணி ஹைகோர்ட்டில் நீதிபதி இவருக்கான ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்து இனி எத்தனை ஆண்டு ஆயுள் தண்டனை இவரை கொடுத்து இவர் உயிரோடு இருப்பார். அவர் பண்ணதெல்லாம் டீசெண்டாக இருக்கு. இத்தனை காலம் இந்த கிழவனை இவ்வளோ தூரம் பண்ண விட்டு இவ்வளோ தூரம் வேடிக்கை பார்த்து இவ்வளோ மறைமுகமான சம்பவங்கள் நடந்திருக்கு, இத்தனை பேரை புதைச்சிருக்கிறாங்க, என்னவோ பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் கண்டுபிடிக்காம நம்ம அரசுகள் என்ன பண்ணிட்டு, கேரளா அரசு அந்த நேரம் என்ன செய்துட்டு இருக்கு? இப்போ 2024ஆம் ஆண்டு வந்த பிறகுதான் நிறைய விஷயங்களை நம்மளால நிறைய விஷயங்களை தோண்டப்படுகிறது. காரணம் இப்போது உள்ள நெட்வொர்க்குகளும் இப்போது உள்ள நவீனங்களும் காரணமாக இருக்கிறது. அதாவது ஒரு மொபைல் காரணங்களாக இருந்தாலும், ஒரு மொபைல் விஷயமாக இருந்தால் ஒரு ஆள் எங்கே இருந்து தப்பிக்க முடியாது, எங்கே இருந்தையாவது கண்டுபிடிக்கலாமே என்ற காலம் நவீனமாக மாற இருக்கிறனால இப்போ குற்றவாளிகளை கண்டுபிடிப்பது அவ்வளோ சுலபமான விஷயமாக மாறி வருகிறது. அதனால்தான் இந்த கிழவன் இப்போ மாட்டிருக்கிறார். அப்போது இவர் மாட்டிருக்க காரணம் என்னன்னா, அந்த நேரங்களில் மொபைல் வசதி கிடையாது, மொபைல் இது கிடையாது, ரீச் கிடையாது. எங்கே இருந்து ஒரு மனிதன் என்னத்தையாவது பண்ணிட்டு இருப்பான், எதுவும் தெரியாது, விசாரிக்க முடியாது, எதை விசாரிக்கிறது ஒரு ப்ரோப் கிடைக்காது, ஒரு க்ளூ கிடைக்காது. இப்படிப்பட்ட சில விஷயங்களில் தள்ளப்பட்டனால அந்த கேஸுகள் எல்லாம் அப்படியே மூடி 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 போச்சு. இப்போ இந்த விஷயத்துக்கு பிறகு இவரை தோண்டப்படும் போது இவருக்குள்ள தோண்டப்பட்ட நிறைய விஷயங்கள் எல்லாம் வெளியே வருது. இந்த ஒற்றை கிழமை வந்து இப்படி ஒரு பொம்பளை, அதுவும் நடுத்தர வயது பெண்களை தான் திட்டம் போட்டு ஒரு பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி கதைகளை நடத்தி அங்கேயே கொன்று கொலையும் செய்து அங்கேயே கொன்றும் புதைச்சிருக்கிறார். இதெல்லாம் தோண்டப்பட்ட பிறகுதான் இப்போ நிறைய சம்பவங்கள் வெளியே வருகிறது. இப்போ இந்த 65 வயசு கிழவனை நம்ம என்ன தண்டனை கொடுக்க முடியும்? கேரளா அரசாங்கம் இந்த கேஸ்ல வந்து எப்படி தீர்மானம் எடுக்க போகிறான்னு தான் புரியலை. ஆனால் மேலாலும் இதே போன்ற சம்பவங்கள் இனிமேல் நம்ம நாட்டில் நடக்கக்கூடாது என்பதற்கான தீர்மானத்துக்கு மக்கள் வர்றாங்க. ஒவ்வொரு விஷயங்கள் இப்போது வெளியே வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இப்போ நடந்த விஷயம் இல்லை, முன்னாடி எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் எல்லாம் இப்போ வெளியே வந்துட்டே இருக்கு. இன்னும் வரும், வெயிட் பண்ணிருங்க. நம்ம நாட்டில் என்ன எல்லாம் நடந்ததோ எல்லா விஷயங்களும் வெளியே வரும். மக்களை வெயிட் பண்ணிருங்க. ஆனால் மக்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இப்போ எந்த ரூபத்தில் எவன் எப்படி என்ன பண்ணுறான்னு யாருக்குமே தெரியல. அதனால மக்கள் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லதுன்னு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.